பெட்ரோல் பங்குக்கு வந்தா பெட்ரோல் டேய் பண்ணுனா கிரீம் இருக்கணும்டா, பைக்குன்னா ஹெல்மெட் இருக்கணும்டா அப்படின்னு இது தாண்டா விழிப்புணர்வுன்னு சொல்ல வச்சிருக்காங்க பாருங்க. என்ன நடந்தது அப்படின்னு டீட்டெயிலா பார்ப்போம்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
தமிழ்நாடு ஃபுல்லாவே இருசக்கர வாகன ஓட்டிகள் ஹெல்மெட் போட்டு தான் வண்டி ஓட்டணும் அப்படின்னு காவல்துறை எவ்வளவுதான் எச்சரிக்கை விடுத்தாலும் நிறைய பேர் அதை பண்றதே இல்லை. உயிருக்கு கொஞ்சம் கூட பயப்படாம ஹெல்மெட் போடாம தான் போயிட்டு இருக்காங்க. அதனால தஞ்சாவூர் மாவட்டத்துல இப்போ விசித்திரமான ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்காங்கப்பா. ஆமா, நீங்க காராரெல்லாம் சொன்னா கேட்க மாட்டீங்க, உங்கள்ட்ட நான் ஸ்வீட்டா தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவல்ல ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்காங்க. ஆமா, தஞ்சாவூரை சேர்ந்த தனியார் தொண்டு நிறுவனம் வந்து தலைக்கவசம், அதாவது ஹெல்மெட் நீங்க அணியணும் அப்படின்னு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்காங்க. அவங்க விசித்திரமான முறையில ஏற்படுத்தியிருக்காங்கப்பா. ஆமா, பண்ணுனா கிரீம் இருக்கணும், பைக்குனா ஹெல்மெட் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பெட்ரோல் பங்குக்கு வந்த ஐம்பது இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு கிரீம் பண்ணலாம் கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் போக முக்கியமா இன்னொரு விஷயமும் பண்ணிருக்காங்க. ஆமா, ஹெல்மெட் போட்டு வந்தவங்களுக்கு ஒரு litre petrol free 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 அப்படின்னு சொல்லிட்டு இலவசமா கொடுத்திருக்காங்க. கேட்கிறப்பவே ஆச்சரியமா இருக்குல்ல. இந்த ஒரு டெக்னிக்கை எல்லா ஊர்லயும் பயன்படுத்தினா ஒருவேளை எல்லாரும் ஹெல்மெட் போடுவாங்களோ அப்படின்னு தான் இந்த ஒரு விஷயம் இப்போ பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல எங்க கூட ஷேர் பண்ணிட்டு போங்க.
பிரேக் டவுனா நீ ஒரு கழுச.
தள்ளு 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 தள்ளு.
ஏன்னா இதே வேலையா போச்சு உனக்கு.
ஏ தள்ளு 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 ஏ தள்ளு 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 தள்ளு. என்னடா இது, வடிவேல் படத்துலயாவது பஸ்ஸை தான் தள்ளுவாங்க, இங்க ட்ரெயினையே தள்ளுறாங்களே, என்ன நடந்தது அப்படின்னு டீட்டெயிலா பார்ப்போம். நம்ம இந்தியால தான்ப்பா தினம் தினம் ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துகிட்டே இருக்கு. அது நம்மள வயிறு வலிக்க சிரிக்கவும் வைக்குது. ஆமா, உத்தரப்பிரதேச மாநிலம் பிஜ்னோர் அப்படின்ற மாவட்டத்துல தான் அந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஆமா, அங்க ட்ரெயின் எதிர்பாராத விதமா கோளாறால நின்னு இருக்குப்பா. அப்போ என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? நம்ம வடிவேல் படத்துல ஒரு காமெடி வரும் இல்லையா, அதாவது பஸ் இடையில நின்னு போயிரும். அப்போ அந்த பஸ்ஸை புடிச்சு எல்லாரும் சேர்ந்து தள்ளிருப்பாங்க. அதே மாதிரிதான் இங்க ட்ரெயினையே புடிச்சு தள்ளிருக்காங்க. ஆமா, அங்க இருக்கிற ரயில்வே ஊழியர்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த ட்ரெயினையே தள்ளு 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 அப்படின்ற மாதிரி தள்ளிருக்காங்க. இந்த ஒரு விஷுவல்ஸ் தான் இப்போ எல்லாருமே வயிறு வலிக்க சிரிக்க வச்சிருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல எங்க கூட ஷேர் பண்ணிட்டு போங்க.
நீ தான்டா டிரைவர், உன்னை தான்டா வச்சு ஓட்டவனு.
Engine fuel start करो।
Engine fuel.